Vanakkam. In this video, I have chosen four Thevaram and I will give brief uh, explanation behind the Thevaram as well. In addition, please uh, subscribe to my channel if you haven't. Also share and uh, share this video to your friends and family. Thank you. முதல் பாடல் திரு இரட்டை மணிமாலையிலிருந்து எடுத்துள்ளேன். இதை பாட் இயற்றி பாடியவர் வந்து கபில தேவ நாயனார். அவர் நாயனார் என்று கூறப்படுவது அவர் அறுபத்தி மூன்று நாயர்களில் ஒருவர். அவர் சிவபெருமானுக்கும் திரு இரட்டை மணிமாலை, சிவபெருமான் திரு அந்தாதி என்று இதில் மூன்று நூல்களை பாடியவர். இவர் வாழ்ந்த காலம் எட்டாம் நூற்றாண்டு. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர்த்தம் கை காதலால் கூப்புவர்த்தம் கை. விளக்கம்: திருவாக்கும் செய்கருமம். திரு என்பது செல்வம். நம்ம செல்வம் வன் செல்வம் கொண்ட வார் வாக்கும் வார் வாக்கும் வன்மை உண்டாகும். தெய்வீக வாக்குன்னு சொல்லலாம். அது திருவாக்கும். செய்கருமம் என்றா அனைத்து சிறப்பான வெற்றிகளை கொடுக்கும் என்றா செய்கருமம் என்றா அதில் அது அது அந்த செய்ய தொடங்கும் செயல்கள் அனைத்தும் சிறப்போட போகணும். அதான் கை கூட்டும் என்றா இடையூறின்றி என்றா இனி இனியா இனிது முடிய செய்பவன் தான் அது பிள்ளையார். அதான் அவனை முதல் எல்லாரும் முதலா தொழ தொழ வேணும். அப்படிதான் இந்த பாடலை தேவாரத்தை வீட்டை விட்டு போகணுமா விடிய காலம் ஒழும்பி சொல்லுவது மிகவும் நன்று. அதான் பொருள் இதுக்கு. கை கூட்டும். செஞ்சொல் என்றா செய்ய செய்ய செஞ்சொல் பெருவாக்கும் என்ற எது நாங்கள் பேசினாலும் கதைத்தாலும் அது குற்றமற்ற சொற்கள் வழங்கும். உயர்ந்த சொல் வன்மை என்று சொல்லுவார் என்ன, அதான் சொல் பெருவாக்கும். பீடும் பெருக்கும், பீடண்டா பெருமையும் உண்டாகும், அதான் புகழ் உண்டாகும். உருவாக்கும் என்றா உருவாக்கும் என்றா அழகு, அது கூட வரமண்டு உருவாக்கும். ஆதலால் வானோரும், ஆதலால் நானும் எல்லோரும், வானோரும் என்றா எல்லோரும், எல்லா உயிர்களும் ஆனை முகத்தனை பிள்ளையாரை காதலால் கூப்புவர்த்தம் கை என்றா அவர் செய்யும் கருமை நன்றாக கூ நன்றாக நடக்க வேண்டும் என்று கைகூப்பி பிள்ளையாரை தொழுவது பொழுது செய்தால் செய்யும் கரு கை செய்யும் கருமம் கைகூடும் என்பதுதான் இத்தேவா இப்பாடலின் பொருள்.
இரண்டாவது பாடல் திருப்புகழிலிருந்து எடுத்துள்ளேன். இதை இயற்றியவர் தமிழ் புலவரான அருணகிரிநாதர். பதினஞ்சாம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழ் புலவர் இவர். இவர் முருகனுக்குத்தான் பாடல்களாக பாடி பாடி பெருமை பெற்றவர். தொடங்கும். இரவாமல் பிறவாமல் எனையால் சற்குருவாகி பிறவாகித் திறமான பெருவாழ்வைத் தருவாயே. குரமாதைப் புணர்வோனே குகனே சொற்குமரேசா அரணாளைப் புகழ்வோனே அவிநாசி பெருமாளே அவிநாசி பெருமாளே. விளக்கம்: இரவாமல் பிறவாமல் எனையால் சற்குருவாகி. இரவாமல் பிறவாமல் என்றால் இரவாத வரமும் தந்து மீண்டும் பிறவாத வரமும் தர வேண்டும். அதான் இரவாமல் பிறவா பிறவாமல் என்னை ஆள் என்னை ஆட்கொண்ட என்னை ஆட்கொண்ட குருவாகி, என்னை ஆண்டருளும் ஒரு நல்ல குரு, டீச்சர், அந்த குருவாகி. பிறகு பிறவாகி திறமான, பிறவாகி என்றால் மற்ற எல்லா துணைகளும் ஆகி, நாட் அவர் தனக்கு குரு இல்லை, மற்ற எல்லா துணை துணைகளும் தனக்கு கொடுக்கணும். அதான் பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே, பெரு வாழ்வை தருவாயே, திறமான பெருவாழ்வை, நிலையான முக் அந்த முக்தி அடைகிற அல்லது மோட்சத்தை அருள்வாயாக என்று கேட்கிறார். இந்த மோட்சத்தையே கேட்கிறார் உடனே. பிறகு குரமாத புணர்வோனை, குரமாத என்றா அவர் குரமாத என்றா குரப்பன் வள்ளியை மணந்தவர், மணந்தவனே, அதான் சொல்ற குரமாத புணர்வோனே, முடர்வன் புணர்வோனே என்றா மணந்தவன், கல்யாணம் முடித்தவன் புணர்வோனே. குகனே சொட் குமரேசா என்ற குகனே புகழ் வாய்ந்த குமரேசா என்ன அனைவரும் உன்னை பா பாடி உன்னை இது பண்ற. அதான் அறநாளை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. அந்த அறநாள் வந் அறநாள் அறநாளை புகழ்வோனே என்றா இது நான்கு: தர்மம், அர்த்ததம், காமம், மோட்சம். இந்த நான்கு பாடங்களை எனக்கு நீ உணர்விக்கோணும். அறநாளை புகழ்வோனே, உபதேசிப்பவனே, உபதேசிக்கணும். அவிநாச பெருமாளே என்றால் அவிநாசி என்றது ஒரு கோவில், அது வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க, அங்க வீட்டிருப்பவனே பெருமாளே என்ற அவிநாசி பெருமாளே, அந்த இடத்தில் வாழும், அந்த இடத்தில் வீட்டிருக்கும் முருகா என்று அருணகிரிநாதர் இதில் முருகனுக்கு பாடியுள்ளார். அதான் இதனுடைய பொருள்.
வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பன்னிரண்டு ஆழ்வார்கள் இருந்தார்கள். அதில் எட்டாம் நூற்றாண்டில் தொண்டரடி பொடி ஆழ்வார் இயற்றி பாடிய பாடலை நான் இங்கு பதிவு செய்ய உள்ளேன். பச்சை மாமலை போல் பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே அரங்கமாநகருளானே. விளக்கம். இதுல பச்சை மா மலை போல் மேனி என்றா பச்சை நிறம் கொண்ட மாண்ட பெரிய பச்சை மா பச்சை நிறம் கொண்ட பெரிய மலை போல் மேனி, மேனி என்ற உடல் உடம்பு. பவளவாய் கமலச் செங்கன், இதுல பவளவாய் என்றா பவளம் போல் சிவந்த உதடல் கொண்டவனே. கமலச் செங்கன் என்றா தாமரை போல் சிவந்த கண்கள் கொண்டவனே என்ற கமலச்செங்கன். அச்சுதா என்றா அச்சுதா என்றா அச்சுதன் என்றால் அந்த பொருள் வந்து பற்றியவர்களை கைவிட மாட்டான் என்பது அர்த்தம். அவரை அவரை போற்றி பாடி அவரை பற்றியவர்களை கைவிட மாட்டான், அதான் அச்சுதா. அமரரே என்றால் தேவர்களின் வலிமையானவனே, வலிமையானவனே அதான் அமரரே. ஆயர்தம் கொழுந்தே அண்டா இதுல அவர் கொழுந்து கொழுந்து இதுல நல்ல ஒரு நல்ல விளக்கம். இது கொழுந்து வாடினால் எப்பயுமே சொல்லுவேன் நான், கொழுந்து வாடினால் வேர் வாடாது, ஆனால் வேர் வாடினால் கொழுந்து வாடிவிடும். அதான் இதுல மீன். அப்ப ஆயர்தம் கொழுந்தே, இவர் வந்து கொழுந்து, அந்த ஆயர் குலத்தில் இருக்கிற அனைவரும் வந்து வேர்கள், அதான் இந்த பொருத்து பொருள். அப்ப ஆயர்தம் ஆயர்களின் கொழுந்தே ஆயர் குலத்து வேர் போன்றவன் அல்லவா அவன், பின் கொழுந்தென்ற பின் பின் கொழுந்தே என்றார். அதான் அந்த பொருள். அவர் எப்படி அதை சொல்றாருண்டா, அந்த குலத்தில் யார் வாடினும் அவனும் வாடி விடுவான் என்ற பொருள் தான் இதன் பொருள். பிறகு இச்சுவை தவிர யான் போய், இச்சுவை என்ற இந்த சுவையை யா தவிர விட்டுட்டு நான் போய் இந்திரலோகமாண்ட ஹெவன்லி இந்திரலோகத்தை ஆளும் அந்த சுவை, அந்த சுவை பெறினும் அந்த பெறினும் என்றா எனக்கு பெற்றால் கூட அந்த சுவை, அந்த பெற் அந்த சுவையை நான் பெற்றால் கூட வேண்டேன் என்று சொல்றேன், விரும்ப மாட்டேன். ஏனென்றால் அவர் சொல்றார், தான் மீண்டும் பிறந்து அரங்கமா நகருள் நானே. அரங்கமா அண்டா அரங்கமா அண்டா திருவரங்கம், அந்த தலத்தில் தான் நோக்கி பாடுறார். அந்த திரு அரங்க திரு அந்த திருத்தலத்தில் உள்ளவனே பகவான் கிருஷ்ணன். அதைத்தான் அவர் தொண்டரடியார் பொடியாழ்வார் பாடியுள்ளார்.
நான்காவது பாடல் அபிராமி அந்தாதியிலிருந்து பதிவு செய்துள்ளேன். இதற்கு முன்பு மூன்று அபிரா பாடல்கள் அபிராமி அந்தாதியிலிருந்து பதிவு செய்துள்ளேன். நான் அதை கீழே டேக் பண்ணுறேன். So if you haven't watch it, you can watch it now. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்குப் பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரெனின் பத்மபாதம் பணிந்த பின்னே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. விளக்கம். மணியே மணியின் ஒளியே, மணியே என்றா மாணிக்கமே, அந்த மாணிக்கத்திலிருந்து வரும் ஒளியாய் ஒளிர்ப்பவளே, அதான் மணியே மணியின் ஒளியே. ஒளிரும் மணி புனைந்த அணியே, அந்த ஒளி வீசும் மாணிக்கங்கள்ல பதிக்கப்பெற்ற அணிகலனே என்றா அவ சொல்றாங்க. அந்த மாணிக்கத்திலிருந்து வரும் ஒளி நீதான் ஒளி மணி. அவ் அணிகளுக்கு அவ் அணிகலன்களுக்கும் அழகாய் திகழ்பவளே. அந்த அதை எவ்வளவு மாணிக்கமாக போட்டாலும் அதை விட அழகாய் திகழ்பவளே என்று சொல்றார். அணி அந்த அணிகலன்களுக்கு திகழ்பவளே. உன்னை இதுல அடுத்தது அணுகாதவர்க்கு பிணியே, உன்னை சரண உன்னை உன் நீதான் கதி என்று, அல்லது உன்னை சரணடையாதவர்களுக்கு என்றா, அதான் அறியாமை இல்லாமல் இருப்பவர்கள், உன்னை சரணடையாமல் இருப்பவர்கள் நோயாய் இருப்பவளே என்று அவர்களுக்கு பிணி கொடுப்பாய் நோய்கள். ஆனால் உன்னை உன்னை அணுகுபவர்கள், உன்னை வணங்குபவர்களுக்கு எப்பயுமே நீ மருந்தாயிருப்பாய் என்று, நீ பிணிக்கு மருந்து என்று சொல்ற அல்லவா. என்றா எந்த உன்னை கும்பிட்டு வா உன்னை கை கூப்பிட்டு கும்பிட்டு வாழ்பவர்கள் எல்லாருக்கும் நீ மருந்தாக இருப்பாய் என்று. பிறகு அமரர் என்றா தேவர்கள், செலஸ்டியல் பீயிங், பெருவிருந்து ஏண்டா அவர்களை தேடி பருகி ஏண்டா அமரர்கள் பெருவிருந்து ஏண்டா அமரர்கள் என்றும் வணங்கி ஏத்தி மகிழும் படி அமைந்தவளே என்றா அவர்கள் தேவர்கள், celestial beings, the entire cosmic celestial beings அவளைத்தான் கும்பிடுவார்கள் என்று சொல்றார். பிறகு கடைசியில் சொல்றார், பணியேன் ஒருவரன் என் பத்மபாதம் பணிந்த பின்னே, உன்னை உன் திருமலர் பாதங்களை பணிந்த பிறகு இனி வேறு எவரையும் நான் வணங்க மாட்டேன் என்று அபிராமி பட்டர் கூறுகிறார் இந்த பாட்டலில் பாடலில். நன்றி. ஓம் சக்தி. Thanks for வாட்சிங். Please share, subscribe and also comment below and stay tuned for my next video. Thank you. Bye.